இன்றைய தினம் ஸ்டாலின் அவர்களே, எங்களுடைய இந்த பிரம்மாண்ட கூட்டத்தை பார்த்து ஒரு மிகப்பெரிய கட்சி, ஒரு பிரம்மாண்டமான கட்சி எங்களுடைய கூட்டணிக்கு சேர தயாராக இருக்கிறது. எந்த கட்சி என்று சொல்லட்டுமா?
கூட்டணிக்கு நான் தயார். எத்தனை சீட்டு தருவீங்க? ஆ? கூட்டணிக்கு நான் தயார். எத்தனை சீட்டு கொடுப்பீங்க? ம், எத்தனை சீட்டு கொடுப்பீங்க? தயார் நான் கூட்டணிக்கு.
ஆ. எந்த கட்சி என்று சொல்லட்டுமா?
சாமி ஐயா வரப்போற தேர்தலில் பெரிய கட்சி எங்களோட கூட்டணிக்கு வரப்போறதா சொல்லியிருக்காரு மறைமுகமா. அது வேற யாரும் இல்ல, கொப்ப மவன இந்த கூட்டணி கட்சி தான்டா, சிஎஸ்கே தான். அது மட்டும் இல்ல, ரெண்டரை கோடி தொண்டர்களும் ரசிகர்களும் வச்சிருக்க ஒரே கட்சி இந்த சிஎஸ்கே கட்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் பெரிய கூட்டணி. வெந்து தணிந்தது காடு, சாமி ஐயாக்கு வணக்கத்தை போடு.
ஸ்டாலின் அவர்களே, கூட்டணியில் பங்கு ஆட்சியில் பங்கு தருவதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, கோமாளிகள் அல்ல. புரிஞ்சுதுங்களா?